ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த இந்த டெஸ்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா 5 போட்டிகள் கொண்ட தொடரில் வந்து 4-1 அப்படிங்கிற கணக்கில் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. முதல் போட்டியில் மட்டும்தான் இங்கிலாந்து வந்து ஜெயிச்சாங்க. கண்டினியூஸாக அடுத்த 4 போட்டியில் வந்து நம்ம இந்தியா தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுலேயும் கடைசி போட்டி 3 நாள் கூட ஆட்டம் வந்து முடியலை, முழுசாக வந்து நடக்கலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து செம்மையாக ஜெயிச்சு இன்னிங்ஸ் வெற்றி வந்து அடைஞ்சிருக்காங்க. கடைசி டெஸ்ட்லையாச்சும் இங்கிலாந்து அணி வந்து ஆறுதல் வெற்றி அடைவாங்க அப்படின்னு பார்த்த சமயத்தில் தான் இப்போ இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான ஒரு பதிலடியை இங்கிலாந்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் போட்டி முடிஞ்ச பிறகு வந்து ட்ராஃபி வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ யூஸ்வல் கேப்டனை கூப்பிட்டு அவர் கையில் பார்த்தீங்கன்னா ட்ராஃபியை வந்து கொடுத்துருப்பாங்க. rohit sharma வந்து ட்ராஃபியை வந்து வாங்கியிருப்பார். வாங்கின உடனே ஒரு நிமிஷம் கூட வந்து அவர் வந்து யோசிக்கல. அவர் 2 பேரை வந்து கூப்பிட்டாரு, சர்ஃப்ராஸ் கான் மற்றும் ஜூரல். இவங்க கிட்ட வந்து ட்ராஃபி வந்து ஒப்படைச்சிருப்பாரு. ஃபோட்டோ ஷூட் பண்ண சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் மற்றும் ஜூரல் இவங்க 2 பேரும் மட்டும்தான் ட்ராஃபி வந்து வச்சிருப்பாங்க. ரோஹித் வந்து ஒரு சைடில் தான் வந்து நின்றுப்பார். அந்த வகையில் இது வந்து இந்தியாவில் ஒரு பாரம்பரியம் மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ட்ராஃபியை வாங்கினோடனே அந்த சீரியஸில் அந்த தொடரில் வந்து யார் வந்து ரொம்ப யங்ஸ்டராக வந்திருக்காங்களோ அவங்க கையில் வந்து ட்ராஃபியை கொடுக்குற ஒரு நடைமுறை. அந்த மாதிரி வந்து இந்த 2 பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ட்ராஃபியை வந்து கொடுத்துருப்பாரு. நன்றி.